சற்று முன் சட்டப்பேரவைக்குள் சபாநாயகரை கை நீட்டியதால் வெளியேற்றப்பட்ட எடப்பாடி, கொந்தளித்த ஸ்டாலின், அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் Edappadi palanisami உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் இன்றும் கருப்பு சட்டை அணிந்து சட்டமன்றத்திற்கு வருகை புரிந்தனர். அந்த வகையில் கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரம் தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நேற்று விவாதம் நடத்தப்பட்டது. குறிப்பாக உறுப்பினர்களின் கருத்துக்களை கேட்டறிந்த பின்னர் முதலமைச்சர் mk Stalin Kallakurichi விவகாரம் தொடர்பாக விளக்கம் அளித்தார். அதற்கு முன்னதாக நேற்று இந்த விவகாரம் குறித்து பேச வாய்ப்பு வழங்கப்படும் என சபாநாயகர் கூறியும் கேள்வி நேரத்தின் போது அமளியில் ஈடுபட்டதால் அதிமுக உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். அதன் பின்னர் முதலமைச்சர் வேண்டுகோளின் பேரில் அதிமுகவினரை சபாநாயகர் அவைக்குள் அனுமதித்த பிறகும் விவாதத்தில் பங்கேற்காமல் புறப்பட்டு சென்றனர். இந்த நிலையில்தான் இன்று சட்டமன்றம் கூடியதும் கேள்வி நேரத்திற்கு முன்னதாக கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணங்கள் குறித்து உடனடி விவாதம் நடத்த கோரி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பதாகைகள் ஏந்தி முழக்கமிட்டனர். இதனால் சிறிது நேரம் sattaperavai ஸ்தம்பித்து போனது. மேலும் கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக பேச அனுமதிக்க வேண்டும் என தொடர் முழக்கமிட்டு அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தனர். அதற்கு பிறகு சபாநாயகர் பேச அனுமதி கொடுத்தும் Edappadi palanisami அவர்கள் அதை கேட்காமல் வேண்டுமென்றே அமளியில் ஈடுபட்டதால் கோபமடைந்த சபாநாயகர் எடப்பாடியை எச்சரித்தார். வேண்டுமென்றே இதை கேட்காமல் சட்டப்பேரவைக்குள்ளே கூச்சலிட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே அதிமுகவினர் மீது சபாநாயகர் மீண்டும் கோபமடைந்தார். இதை பார்த்த எடப்பாடி அவர்கள் சபாநாயகரை கை நீட்டி கோபமாக பேசிய போது அவரும் கோபமடைந்தார். உடனே சபாநாயகர் appavu ஒட்டுமொத்த அதிமுக முக்கிய புள்ளிகளை உடனே வெளியேற்றினார். மேலும் இது குறித்து சபாநாயகர் பேசிய போது சட்டப்பேரவைக்குள் கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக அதிமுகவினருக்கு பேச அனுமதி கொடுத்தும் அவர்கள் வேண்டுமென்றே அமளியில் ஈடுபட்டு பிரச்சனையை பெரிதாக்க பார்க்கிறார்கள் என்று சபாநாயகர் appavu குற்றச்சாட்டு வைத்தார். மேலும் சட்டப்பேரவைக்குள் ஒன்றுமே நடக்காதது போல் எடப்பாடி அவர்கள் வெளியே செய்தியாளர்களை சந்தித்து திமுக மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்தார். இதனால் கோபமடைந்த ஸ்டாலின், சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் போன்றவர்கள் எடப்பாடிக்கு கடும் கண்டனம் தெரிவித்தனர். மேலும் சபாநாயகரை எடப்பாடி அவர்கள் கை நீட்டி பேசிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி எடப்பாடிக்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பி வருகிறது. இதனால் கூடிய விரைவில் எடப்பாடி அதிரடியாக கைது செய்யப்படுவார் என்ற தகவல் அதிமுகவினரை பதட்டமடைய வைத்து வருகிறது.